Crime episode அத்தியாயம் 1, கண்ணுக்குத் தெரியாத ஆயுதம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கதை சொல்லி. இது நம்முடைய முதல் கிரைம் எபிசோட். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வழக்கு அமெரிக்காவின் மருத்துவ வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு உண்மை சம்பவம். ஒரு சாதாரண ஞாயிற்றுக்கிழமை எப்படி ஒரு குடும்பத்தையே மொத்தமா அழிச்சது அப்படிங்கறதுதான் இந்த கதை. கடைசி வரைக்கும் கேளுங்க, ஏன்னா இந்த கதையோட முடிவுல காத்துக்கிட்டு இருக்கிற அந்த உண்மை உங்களை உறைய வைக்கும். கதை நடக்கிற இடம் அமெரிக்காவின் நெப்ராஸ்கா மாநிலத்தில் இருக்கிற ஒமாஹா நகரம். அது ஒரு அமைதியான நகரம். அங்கதான் புருஸ் ஷெல்டன் மற்றும் சாலி ஷெல்டன் தம்பதி வசிச்சு வர்றாங்க. இவங்களுக்கு திருமணமாகி 2 வருஷம் ஆச்சு. இவங்களோட உலகம்னா அது இவங்களோட 11 மாச குழந்தை சாட் ஷெல்டன் தான். சாட் பார்க்கவே அவ்ளோ அழகா ஆரோக்கியமா இருப்பான். அவனுக்கு உடம்புல எந்த நோயும் இல்ல. செப்டம்பர் 10, 1978, ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். காலையில சர்ச்சுக்கு போறாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான புது பர்னிச்சர் வாங்க ஷாப்பிங் போறாங்க. மதியம் சாலியோட அக்கா வீட்டுல நடந்த ஒரு பிறந்த நாள் பார்ட்டியில கலந்துக்குறாங்க. எல்லாம் முடிச்சிட்டு ராத்திரி வீட்டுக்கு வர்ற வழியில ஒரு கடையில் டின்னர் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இதுவரைக்கும் எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த நள்ளிரவுலதான் அந்த பயங்கரம் ஆரம்பிச்சது. திடீர்னு குழந்தை சாட் அழ ஆரம்பிக்கிறான். சாதாரண அழுகை இல்ல அது. அவனுக்கு கடுமையான வாந்தி வருது. அவனோட சின்ன உடம்பு தூக்கி தூக்கி போடுது. பதறிப்போன புருசும் சாலியும் குழந்தையை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. அங்க டாக்டர்கள் குழந்தையை பரிசோதிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தையோட மூக்கு, வாய், ஏன் கண்ணுல இருந்து கூட ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. டாக்டர்கள் எவ்வளவோ போராடுறாங்க. ஆனா ஆஸ்பத்திரிக்கு வந்த 48 மணி நேரத்துல அந்த பிஞ்சு குழந்தை சாட் துடிதுடித்து இறந்து போறான். டாக்டர்களுக்கு இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஒரு ஆரோக்கியமான குழந்தைக்கு திடீர்னு எப்படி இப்படி நடக்கும்? அவங்களோட கல்லீரல், லிவர் எப்படி மொத்தமா அழுகிப் போகும்? இதுக்கு விடை தேடுறதுக்குள்ளேயே அடுத்த அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. அதே ஆஸ்பத்திரிக்கு இன்னொருத்தர் வர்றாரு. அவரோட பெயர் டுவைன் ஜான்சன்.
வயசு 25. இவருக்கும் அதே பிரச்சனை. கடுமையான வாந்தி, உடல் வலி, மூக்கில் இருந்து ரத்தம் கொட்டுது. டாக்டர்கள் பரிசோதிச்சு பார்த்தப்போ இவருக்கும் கல்லீரல் முழுசா பாதிக்கப்பட்டிருக்கு. சிகிச்சை பலனளிக்காம டுவைன் ஜான்சனும் சில மணி நேரத்துல இறந்து போறாரு. இப்போதான் அங்க இருந்த நர்ஸ் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. இறந்து போன குழந்தை சாட் ஷெல்டன், இப்போ இறந்து போன டுவைன் ஜான்சன், இவங்க ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆமாம், டுவைன் ஜான்சன் சாட் ஷெல்டனோட மாமா. ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் அடுத்தடுத்து ஒரே மாதிரி சாகுறாங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. இது ஏதோ ஒரு கொள்ளை நோயா இருக்கலாம், இல்லனா புது விதமான வைரஸா இருக்கலாம்னு அந்த ஊரே பயத்துல உறைஞ்சு போகுது. விஷயம் CDC வரைக்கும் போகுது. டாக்டர் ரெனேட் கிம்ப்ரூ அப்படிங்கிற ஒரு திறமையான அதிகாரி இந்த வழக்கை விசாரிக்க வர்றாங்க. அவங்க முதல்ல என்ன நினைச்சாங்கன்னா, அந்த குடும்பம் சாப்பிட்ட சாப்பாட்டுல ஏதாவது விஷம் இருந்திருக்கலாம்னு. அவங்க சாப்பிட்ட மெக்சிகன் உணவு, அவங்க வீட்டுல பயன்படுத்தின ஷாம்பு, வீட்டுக்கு அடிச்ச பெயிண்ட், இப்படி எல்லாத்தையும் சோதிச்சு பாக்குறாங்க. ஆனா முடிவு எல்லாமே நெகட்டிவ். அதுல எந்த விஷமும் இல்ல. டாக்டர் கிம்ப்ரோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை திரும்ப திரும்ப பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா வைரஸ் தாக்குனா காய்ச்சல் வரும். ஆனா இறந்து போன ரெண்டு பேருக்குமே காய்ச்சல் இல்லை. அப்போ இது நோய் கிருமி கிடையாது. இது கண்டிப்பா ஏதோ ஒரு கொடிய ரசாயனம்தான். விசாரணை தீவிரமாகுது. அந்த குடும்பத்துல வேற யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு பாக்குறாங்க. ஆமாம், டுவைன் ஜான்சனோட சின்ன பொண்ணு ஷெர்ரி, அப்புறம் குழந்தை சாட்டோட அப்பா அம்மா. இவங்களுக்கும் லேசான உடல் நலக்குறைவு இருக்கு. இவங்க எல்லாரும் கடைசியா எப்போ ஒன்னா சந்திச்சாங்கன்னு விசாரிக்கும் போதுதான் அந்த முக்கியமான துப்பு கிடைக்குது. அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி ஒரு நாள் எல்லாரும் டுவைன் ஜான்சன் வீட்டுல ஒன்னா கூடி இருக்காங்க. அன்னைக்கு மதியம் வெயில் அதிகமா இருந்ததால எல்லாரும் ஒரு பெரிய ஜக் நிறைய லெமனேட் குடிச்சிருக்காங்க. அதாவது எலுமிச்சை ஜூஸ். அந்த ஜூஸை குடிச்சவங்க மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குடிக்காதவங்க நல்லா இருக்காங்க. போலீஸ் வேகமா அந்த வீட்டுக்கு போறாங்க. ஆனா அந்த ஜூஸ் ஜக் கழுவி வைக்கப்பட்டிருக்கு. ஜூஸ் தீர்ந்து போச்சு.
எந்த ஆதாரமும் இல்ல. இப்போ டாக்டர்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இறந்தவங்களோட திசுக்களை, டிஷ்யூஸ், நுண்ணோக்கி மூலமா ஆராயுறாங்க. அப்போதான் டாக்டர் கிம்ப்ரோவுக்கு ஒரு பொறி தட்டுது. இந்த மாதிரியான கல்லீரல் பாதிப்பு இயற்கையா வராது. இது TMN, DMN அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரசாயனத்தால மட்டும்தான் வரும். TMN, டைமெத்தில்னிட்ரோசமைன் அப்படிங்கிறது சாதாரண பொருள் இல்ல. இது புற்றுநோய் ஆராய்ச்சிக்காக, லேப்ல எலிகளுக்கு கேன்சரை உருவாக்குறதுக்காக பயன்படுத்துற ஒரு கொடிய திரவம். இது தண்ணியில ஈஸியா கரையும். உடம்புல கலந்தா அது லிவரை காலி பண்ணிரும். முக்கியமா இது ரத்தத்துல எந்த தடயத்தையும் விட்டு வைக்காது. இது ஒரு perfect murder weapon, perfect murder weapon. இப்போ போலீசுக்கு புரிஞ்சு போச்சு. இது விபத்து இல்ல. இது ஒரு திட்டமிட்ட படுகொலை. யாரோ ஒருத்தர் வேணும்னே அந்த லெமனேட்ல இந்த கொடிய விஷத்தை கலந்திருக்காங்க. ஆனா யாரு? யாருக்கு இந்த குடும்பத்து மேல அவ்ளோ கோபம்? போலீஸ் அந்த குடும்பத்தை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் டுவைன் ஜான்சனோட மனைவி சாண்ட்ரா பத்தின ஒரு பழைய கதை வெளியே வருது. சாண்ட்ராவுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்டீவன் ஹார்பர் அப்படின்னு ஒரு காதலன் இருந்திருக்கான். ஸ்டீவன் ரொம்ப அமைதியானவன், ஆனா பொறாமை குணம் கொண்டவன். சாண்ட்ரா அவனை விட்டுட்டு டுவைன் ஜான்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ ஸ்டீவனால அதை தாங்கிக்க முடியல. 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டீவன் துப்பாக்கியோட இவங்க வீட்டுக்கு வந்து மிரட்டியிருக்கான். அந்த கேஸ்ல அவன் ஜெயிலுக்கு கூட போயிருக்கான். ஆனா சீக்கிரமே வெளியே வந்துட்டான். இப்போ அவன் எங்க இருக்கான், என்ன வேலை பாக்குறான்னு விசாரிச்சப்போ போலீஸ் அதிகாரிகளே ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஆமாம், ஸ்டீவன் ஹார்பர் இப்போ ஒரு கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல, கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் வேலை பாக்குறான். அங்க அவனுக்கு அந்த கொடிய TMN விஷத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமில்ல, அவன் வேலை பார்த்த இடத்துல இருந்த சில எலிகளும் இதே மாதிரி மர்மமான முறையில செத்து போயிருக்கு. சந்தேகம் இப்போ ஸ்டீவன் மேல திரும்புது. ஆனா ஒரு பெரிய பிரச்சனை. ஸ்டீவன் தான் அந்த ஜூஸ்ல விஷத்தை கலந்தான் அப்படிங்கறதுக்கு எந்த நேரடி சாட்சியும் இல்ல. அவன் வீட்டுல சோதனை போட்டப்போ விஷப்பாட்டில் எதுவும் கிடைக்கல. ஜூஸ் பாத்திரமும் கழுவியாச்சு.
கோர்ட்ல நிரூபிக்கணும்னா அறிவியல் பூர்வமான ஆதாரம் வேணும். இங்கதான் இந்த வழக்கின் மிக முக்கியமான திருப்பம் நடக்குது. டாக்டர் கிம்ப்ரோ கலிபோர்னியால இருக்கிற டாக்டர் ரொனால்ட் ஷாங் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானியோட உதவியை நாடுறாங்க. டாக்டர் ஷாங் TMN விஷம் டிஎன்ஏ எப்படி பாதிக்கும்னு ஆராய்ச்சி பண்றவர். அவர் ஒரு புதிய சோதனையை முயற்சி பண்றார். இறந்து போன டுவைன் ஜான்சனோட கல்லீரல் திசுக்களை எடுத்து அதோட மூலக்கூறுகளை மோலிக்யூல்ஸ் பிரிக்கிறாங்க. அந்த வரைபடத்தை கிராஃப் பார்க்கும்போது அங்க ஒரு அதிசயம் காத்திருந்தது. TMN விஷம் மனித உடம்புல இருக்கிற டிஎன்ஏவை தாக்கி ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை விட்டுட்டு போயிருக்கு. அது ஒரு கெமிக்கல் ஃபுட்பிரிண்ட். இந்த தடம் வேற எந்த பொருளாலையும் உருவாகாது. இந்த ஒரு ஆதாரம் போதும். உலகம் முழுக்க இருக்கிற விஞ்ஞானிகள் வியந்து பார்த்த ஒரு கண்டுபிடிப்பு இது. ஸ்டீவன் ஹார்பர் டுவைன் ஜான்சனை கொல்லணுங்கிற வெறியில யாருக்கும் தெரியாம அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஃப்ரிட்ஜ்ல இருந்த லெமனேட்ல அந்த விஷத்தை கலந்திருக்கான். அவன் நினைச்சது டுவைன் ஜான்சன் மட்டும் சாகணும்னு. ஆனா அந்த ஜூஸை குடிச்ச அப்பாவி குழந்தை சாட் பலியாகிட்டான். கடைசியில இந்த அறிவியல் ஆதாரம் மூலமா ஸ்டீவன் ஹார்பர் கைது செய்யப்பட்டான். அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனா தண்டனை நிறைவேறதுக்கு முன்னாடியே அவன் ஜெயில்ல தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஒருத்தனன் பொறாமை ஒரு குடும்பத்தையே எப்படி சிதைச்சிருச்சு பார்த்தீங்களா? இதுதான் நண்பர்களே, அறிவியல் எப்படி ஒரு கண்ணுக்கு தெரியாத கொலையாளியை கண்டுபிடிச்சதுங்கிற கதை. இதே மாதிரி இன்னொரு விறுவிறுப்பான கிரைம் கதையோட அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் tamilreaders சேனலை லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.